இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் நான் உங்கள் மீது மேகத்தை நிழலிடும்படி செய்தோம். மேலும் உங்களுக்கு மண்ணு செல்வா எனும் உணவுகளை இறக்கி வைத்தோம். நாம் உங்களுக்கு உணவாக அருளியுள்ள நல்ல பொருட்களை புசியுங்கள் என்றும் உங்களிடம் கூறினோம். எனினும் உங்கள் மூதாதையர் வரம்பு மீறினார்கள். அதன் மூலம் அவர்கள் எமக்கு அநீதி இழைக்கவில்லை, மாறாக அவர்கள் தமக்கு தாமே அநீதி அநீதி இழைத்து கொண்டனர். இப்போ இந்த ட்ரைனிங் ப்ராசஸ் இருக்குல்ல, இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். என்ன பயிற்சி? மனப்பக்குவம், தூய்மையாக நடப்பது, அல்லாவுக்கு பணிவது, எப்படி வந்து பெருமை இல்லாமல் நடந்து கொள்வது, இது எல்லா ட்ரைனிங்கும் வந்து இந்த இடத்துல. இப்போ நம்மளும் இன்றைக்கி ஜமாத்து கூப்பிட்டு போகிறாங்க தெரியுமா? வீட்டில் இருந்தாலும் என்ன பண்ணுவோம், இவங்களை வீட்டில் உட்கார வச்சதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இதே உங்களை கொண்டு போய் வேற ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டேன்னு வச்சுங்க, எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதனால தான் கட்சிகள், மாநாடுகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போய் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. குரான் சம்மர் கிளாஸ் நடத்துகிறாங்களா? ஏன் நடத்துகிறாங்க? வேறு இடத்துல, வீட்டிலேருந்து வெளியே வர சொல்லி நடத்துகிறாங்க. ஆன்லைனில் நடத்த சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ஆன்லைனில் அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ அந்த ப்ராசஸ் வந்து எல்லாம் என்ன பண்ணுறான், இவங்களை ரெகுலர் வாழ்க்கையை வாழ விட மாட்டேங்கிறான். ரெகுலராக ஒரு ஊரில் ஏதோ ஒரு ஊரில் செட்டில் பண்ணி அந்த ஊரில் ஒரு தொழில் பண்ண வச்சு, புரியுதா, விவசாயம் பண்ண வச்சு, அவங்கள வந்து கடை கண்ணி வச்சு, அவங்களுக்கு அந்த வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு, அப்படி ஒரு லைஃப் இவங்களுக்கு எல்லாம் கொடுக்கல. கொண்டு என்னன்னா தனியாக இப்படி இருந்துக்குங்க, கேம்ப் அடித்து இருங்கங்கிறான். ஒரு பாலைவனம், இந்த பாலைவனத்தில் டென்ட்டு போட்டு கூடாரமாக தங்கியிருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் தங்கியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல தண்ணி வசதி, சாப்பாடு வசதி, சாப்பாடுக்கு என்ன பண்ணாங்க, அல்லாஹ் அரேஞ்ச் பண்ணான். ஏன்னா அல்லாஹ் தானே இப்போ நம்ம பயானு அரேஞ்ச் பண்ணால் யார் சாப்பாடு கொடுக்கணும்? அல்லாஹ் நம்ம தான் கொடுக்கணும். இப்போ நம்ம வெளியூர்லேருந்து கூப்பிட்டுட்டோம்னா நம்ம தான் அரேஞ்ச் பண்ணி ஆகணும். வெளியூர் வாசிங்க வராங்கன்னா நம்ம தான் கொடுத்தோம். ஏன்னா இந்த இடத்துலேருந்து இங்கே போகக்கூடாதுன்றோம். அப்போ பசிக்கும், எல்லாரும் மனுஷன், அப்போ அந்த இடத்துல கொடுக்கணும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணால், உங்கள் மீது மேகத்தை நிழலிடும்படி செய்தான். ஏன்னா அது பாலைவனமாக இருக்குல்ல, பாலைவனமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல என்ன இருக்குன்னா அந்த டென்ட்டுகளுக்கு மேலே மேகம் இருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல இவங்க ஒரு இட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஊருக்கு ஷிஃப்ட் பண்ணாங்கன்னா அந்த மே மேகமும் இவங்களுக்கு கூடவே வரும். மேகமாட்டம் மழை பெய்யாது, மேகமாகவே இருக்கும். அப்படியே அவங்கள கவர் பண்ணிகிட்டே இருக்கும். மழை பெஞ்சதுன்னா கஷ்டமாயிரும்ல, கஷ்டமாகாது, அவங்களுக்கு வந்து நிழல் கொடுத்துட்டே இருக்கும் மேகம். அப்போ மேகத்தை நிழலிடச் செய்தோம். உங்களுக்கு மண்ணு செல்வா எனும் உணவுகளை இறக்கி வைத்தோம்.
மண்ணு சல்வாங்கிற ரெண்டு உணவை கொடுத்துட்டான். நான் உங்களுக்கு உணவாக அருளியுள்ள நல்ல பொருள்களை புசியுங்கள் என்று உங்களிடம் கூறினோம். மண்ணுங்கிறது என்ன, சல்வாங்கிறது என்ன? ஒரு ரெண்டு பொருள் இது. ஒன்று வந்து ஒரு காளான் மாதிரியான ஒரு மெட்டீரியல், அல்லது ரொட்டி தயாரிப்பதற்கான ஒரு மெட்டீரியல்னு வச்சுக்கோ. ஒரு கோதுமை மாதிரி இல்லை ஏதோ ஒன்று, அதுலேருந்து ரொட்டி செய்ய முடியுங்கிறாங்க. அல்லது ஒரு ஒரு ரைஸ் ஐட்டம் மாதிரி கார்போஹைட்ரேட்டுக்கு ஒரு ஒரு பொருள், ஒரு கார்பு எல்லாம் இறக்கிட்டான். அது எப்படி ஒரு மழை பெய்கிற மாதிரி அப்படியே அந்த அந்த பஞ்சு பனிமழை பெய்யும்ல, ஐஸ் மழை, அது மாதிரி ஸ்னோ மாதிரி வந்து அப்படியே உழுவும். அவங்கவுங்க வீட்டு மேலே டெய்லி காலையில் உழுவும். டெய்லி காலையில் காலையில் ஆச்சுன்னா சு வந்துடும். வெயில் வர்றதுக்கு முன்னாடி மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அந்த மேகம் வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு முன்னாடி அப்படியே உழுவ ஆரம்பிச்சிடும். உழுது வீட்டுக்கு முன்னாடி இருப்பாங்க குழந்தைங்கெல்லாம் போய் கூடையை வச்சு அதெல்லாம் அள்ளி போட்டு வந்துடணும். அதுதான் ஃபுட்டு. காலையில் வந்துடும். வெயில் வந்தோடனே அது அப்படியே கரைஞ்சிரும். வெயில் வர்றதுக்கு முன்னாடி எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். முன்னாடி நீங்கள் ரொம்ப நாள் சேஃப்டி பண்ண வேண்டியதில்லை, டெய்லி வரும். அதே மாதிரி அது வரும்போதே கூடை வந்து அடுத்து அது வந்து முடிஞ்ச உடனே பறவைங்க வரும். அந்த பறவை எப்படி இருக்கும்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் பறவை. அந்த பறவைங்க நேராக வந்து உங்கள் வீட்டிலே வந்து உட்காந்துக்கும், போகாது. அதை அறுத்து சாப்பிட்டுக்க வேண்டியது. எத்தனை வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அந்த வீட்டுக்கு அத்தனை ரேஷன் படி வந்து உட்காந்து. உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு வந்து உக்காந்துக்கும், அஞ்சு போகாது. அது வந்து அதை பிடிச்சி அவங்க அறுத்து சாப்பிடுவாங்க. இது மாதிரி டெய்லி அவங்களுக்கு ஃப்ரீ ஃபுட்டு ஃபெசிலிட்டி எல்லாம் கொடுத்துருந்தான். அப்போது அல்லாஹ் அது சொல்கிறான், ஒரு வீட்டுக்கு அந்த மாதிரி வரும்போது எனினும் மூதாதையர்கள் வரம்பு மீறினார்கள். இப்படி நான் செஞ்சிருந்தோம் உங்கள் முன்னோர்கள். இப்போ இந்த யூதர்களை பார்த்து பேசுகிறான். எந்த யூதர்கள்? ரசூலா காலத்து யூதர்களை பார்த்து பேசுகிறான். இப்படி நான் ப வசதி பண்ணி கொடுத்துருந்தேன், இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு அநியாயம் பண்ணாங்க. அவர்கள் எமக்கு அநீதி இழைக்கவில்லை, மாறாக அவர்கள் தமக்கு தாமே அநீதி இழைத்து கொண்டனர். அவங்க ஒன்றும் எனக்கு வந்து அநீதி பண்ணல, அவங்களே அநீதி இழைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான்.